பத்தாம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Raji தமிழ். நேற்றைய வீடியோவில் இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய கவிதை பேழை அன்னை மொழியே, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய அன்னை மொழியே பாடல் பார்த்தோம். இன்றைக்கு அதனுடைய பொருள் பார்ப்போம். அன்னை மொழியே, அழகு நிறைந்த செழுந்தமிழே, பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனியே, கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே, பாண்டிய மன்னனின் மகளே, திருக்குறளின் பெரும் பெருமை கூறியவளே, பத்து பாட்டே, எட்டு தொகையே, பதினெண் கீழ்கணக்கே, நிலைத்த சிலப்பதிகாரமே, அழகான மணிமேகலையே, பொங்கி எழும் நினைவுகளால் தலைபணிந்து வாழ்த்துகின்றோம். செழுமை மிக்க தமிழே, எமக்கு உயிரே, சொல்லுதற்கரிய நின் பெருமைதனை என்னுடைய தமிழ் நாக்கு எவ்வாறுதான் விரித்து உரைக்கும். பழம்பெருமையும் தனக்கு என தனி சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே, வியக்கத்தக்க உன்னுடைய நீண்ட நிலைத்த தன்மையும் வேற்று மொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழுரையும் எமக்குள் பற்று உணர்வை எழுப்புகின்றன. எம் தனித்தமிழே, வண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகசைத்து பாடுவது போன்று நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூல உன் பெருமையை எங்கும் முழங்குகின்றோம் என்று தமிழ் மொழியினுடைய சிறப்பினை வெகு சிறப்பாக அழகாக எடுத்து கூறியிருக்கின்றார். அதையும் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். அடுத்து நூல்வெளி பாருங்கள். அதுக்கு முன்னாடி புக்கில் எங்கே பாக்ஸ் இந்த மாதிரி கட்டம் போட்டு கலர் பண்ணி இருக்குதோ அதையெல்லாம் நல்லா கவனமாக படிங்க. அதிலேருந்து ஒன் வேர்ட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முதன் முதல்ல பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறதுனால புக்கை வந்து நல்லா தரவாக படிங்க. ஒவ்வொரு வார்த்தையவும் ஒவ்வொரு சென்டென்ஸையும் ரொம்ப கவனமாக படிக்கணும். வாங்க இப்போ இந்த பாக்ஸை பார்க்கலாம். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும், க சச்சிதானந்தன் சொல்லியிருக்கார். இதிலேருந்து கொஸ்டின் வரும். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. வழி பாருங்க. பா ஏற்கனவே ஆசிரியர் குறிப்பு பார்த்துட்டோம் இல்லையா நம்ம. ஆகையினால இப்போ இந்த நூல் வெளி பாருங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுதியிலேருந்து தான் நம்மளுக்கு பாடல் அமைஞ்சிருக்கு. அதில் ரெண்டு தலைப்பின் கீழே பாடல் வந்திருக்கு. தமிழ் தாய் வாழ்த்து, முந்துற்றோம் யாண்டும் அப்படிங்கக்கூடிய ரெண்டு தலைப்பின் கீழே அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய மனப்பாட பகுதியாகிய எட்டு முதல் எட்டு வரிகள் தமிழ் தாய் வாழ்த்துலேருந்தும் அடுத்த எட்டு வரிகள் முந்துற்றோம் யாண்டும் அப்படின்ற பகுதியிலிருந்தும் நம்மளுக்கு அம் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா?
சரி, இதற்கு அடுத்ததாக கற்பவை கற்றபின் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது இல்லையா? புக்கில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியையும் படிக்கணும். ஆகையினால இதுவும் இதிலிருந்தும் கொஸ்டின்ஸ் வரும். நற்றிணை நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு, அகம் புறம் என்று இத்திறத்த எட்டு தொகை. இச்செய்யுளில் இடம்பெற்றுள்ள எட்டு தொகை நூல்களை காரணத்துடன் எடுத்துக்காட்டுக அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லையா? நற்றிணை, அதாவது நற்றிணை என்ற எட்டு தொகை நூல்களுள் ஒன்று நற்றிணை. நல்ல குறுந்தொகை, நல்ல அருமையான குறுந்தொகை என்ற மற்றொரு நூல். ஐங்குறு நூறு, ஐ ஐநூறு குறுகிய பாடல்களை உடைய நூல் ஐங்குறு நூறு. ஒத்த பதிற்று பத்து, அதற்கு ஒப்பாக அதற்கு இணையாக அமைந்த பதிற்று பத்து. ஓங்கு பரிபாடல், மிக சிறந்த ஓங்கிய உயரிய புகழை கொண்ட பரிபாடல் என்ற நூல். கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு, அதாவது கற்றவர்கள் சான்றோர்கள் மேன்மக்கள் புகழ்ந்து கூறக்கூடிய களி களி என்று சொல்லக்கூடிய கலித்தொகை. அகம் புறம், அகம் என்றால் அகநானூறு, புறம் என்றால் புறநானூறு ஆகிய எட்டு தொகை நூல்கள் இதில் அமைஞ்சிருக்கு. திரும்பவும் ஒரு முறை சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இதுதான் எட்டு தொகை நூல்கள். இவங்க கொஸ்டின் வந்து எட்டு தொகை நூல்கள் யாவை அப்படின்னு கேட்பாங்க. ஆகையினால நீங்கள் எட்டு தொகை நூல்களை எழுதிக்கோங்க.
மொழியில் ஒரு ஒன் வேர்ட் கொஸ்டின், ஒரு டூ மார்க் கொஸ்டின், ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின் இருக்குது. கொஸ்டின் ஆன்சர் பார்க்கும்போது அதை பார்க்கலாம். அடுத்ததாக உரைநடை உலகம், தமிழ் சொல் வளம் இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.